உங்கள் உடலுக்கு மெக்னீசியம் தேவை என்பதை கூறும் 7 விசித்திர அறிகுறிகள். திடீரென கண்ணிமைப்பது, கால் தசைகள் இறுக்குவது போன்றவை காணப்படுகிறதா? இது உங்கள் உடல் எனக்கு மெக்னீசியம் தேவை என சொல்வதற்கான ஒரு அறிகுறியாக இருக்கலாம். மெக்னீசியம் தசைகள் சீராக இயங்க உதவுகிறது. தலைவலி, மைகிரேன் அல்லது டென்ஷன் மீண்டும் மீண்டும் ஏற்படுகிறதா? மெக்னீசியம் நரம்புகள் மற்றும் இரத்த குழாய்களை சீராக வைத்திருக்க உதவுகிறது. குறைவாக இருந்தால் தலைவலி அதிகமாகலாம். இதய துடிப்பு தவறாகவோ வேகமாகவோ உணர்கிறீர்களா? மெக்னீசியம் இதய துடிப்பை சீராக வைத்திருப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. குறைவாக இருந்தால் இதய துடிப்பு அசாதாரணமாக மாறலாம். நன்றாக தூங்கினாலும் அடிக்கடி சோர்வாக இருக்கிறீர்களா? மெக்னீசியம் சக்தி உற்பத்தியில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அதில் குறைவு இருந்தால் உடல் தூக்கத்தை உற்சாகமாக மாற்ற முடியாமல் சோர்வடையக்கூடும். இரவில் தூங்க முடியாமல் திரும்பி திரும்பிக் கொண்டிருக்கிறீர்களா? மெக்னீசியம் மூளை செயல்பாட்டை சீராக்கி நிம்மதியாக தூங்க உதவுகிறது. அதில் குறைவு இருந்தால் தூக்கம் வருவதில் சிரமம் ஏற்படும். திடீரென்று டார்க் சாக்லேட் ஆசை ஏற்படுகிறதா? டார்க் சாக்லேட்டில் மெக்னீசியம் அதிகம் உள்ளது. உங்கள் உடல் அதை தேவைப்படுவதால் அதற்கான ஆசையை உருவாக்கலாம். கைகள் அல்லது கால்களில் ஊசி குத்துவது போல உணர்கிறீர்களா? மெக்னீசியம் நரம்புகள் சரியாக இயங்க உதவுகிறது. அதில் குறைவு ஏற்பட்டால் உறைதல் அல்லது ஊசி குத்தும் உணர்வுகள் ஏற்படலாம்.